உட்கார்ந்து தயவு செய்து, நீ உங்களால் நிற்க முடியும், நல்லா ஹெல்த்தியா இருக்கீங்க, தயவு செய்து உட்கார்ந்தே பதில் சொன்னா எங்களுக்கு
நம்மளை வயசானவனா காமிக்கிறீங்களா சார்?
இல்லை, நாங்கள் அதை சொல்லலை, நாங்கள் இளைஞராக தான் பார்க்குறோம்.
இல்லை இல்லை, நான் வாலிபன் தான். ஓகே. பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கராபுரம் ஒன்றியம் புளியங்கோட்டை மலைப்பகுதியில் அருகே கல்வராயன் மலை தொடரிலிருந்து உற்பத்தியாகும் முசுகுந்தா ஆற்றின் குறுக்கே எல்என்பட்டி கிராமத்தில் நீர்த்தேக்கம் அமைக்கும் திட்டம் ஆய்வில் உள்ளது. தொழில்நுட்ப பொருளாதார ரீதியாகவும் இதை கவனிக்கணும், ரீதியாகவும் சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் நிதி நிலைமைக்கு ஏற்ப முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய 50 ஆண்டு கால கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் மணலூர்பேட்டையில் ஒரு 75 கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டித் தருவதற்கு ஆணை பிறப்பித்தமைக்கு முதலில் தொகுதி மக்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முஸ்குந்தா நதியில் அமைக்கப்படுகின்ற அந்த தடுப்பணைக்கு அங்கே மக்கள் விரும்புகின்ற இடத்தில் போதிய இடத்தினை அரசுக்கு தானமாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அரசு விரைந்து கட்ட முன்வருமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இந்த பகுதியில் ஒரு அணைக்கட்டு கட்டுவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. பிசி ரேஷியோ குறைவாக இருக்கிறது என்பதற்காக அது விட்டுவிட்டார்கள். பின்னர் தொடர்ந்து வலியுறுத்தியதால் 2005 இத்திட்டம் மீண்டும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் 2.50 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறும் என்று சொன்னார்கள். இத்திட்டத்தை செயல்படுத்த 62 ஏக்கர் பட்டா நிலம், 30 ஏக்கர் புறம்போக்கு நிலம் மற்றும் 16 ஏக்கர் வன நிலம் தேவைப்படுகிறது. இத்திட்டத்துக்கு விரிவான ஸ்தல ஆய்வு மற்ற அளவிலே மாதிரி சேகரித்து விரிவான அமைப்புடன் விளைக்கப்படும். என்றாலும் நான் முன்னாலே சொன்னதை போல் இது சாத்தியக்கூறுகள் நிதி நிலைமை ஏற்க தான் பரிசீலிக்கப்படும்.